ஜோதிடம் என்னும் தெய்வக்கலை மூலமாக என்னை அங்கீகரித்து ஆதரிக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. மேஷ ராசிக்கு இந்த பதிவு மூலம் அப்படி என்னதான் சிறப்பா இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி எம்பெருமான் முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க நான் சொல்லும் மந்திரத்தை நீங்களும் மூன்று முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை படைத்து உன் மக்களுக்கு சேவை செய்ய அனுப்பிய கந்தா கடம்பா கதிர்வேலா, என் ஜோதிடம் பலிக்க மனதார பாதம் தொட்டு வணங்குகிறேன். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். உலகெங்கிலும் உள்ள மத்தவங்களால ஈஸியா ஏமாத்தப்படக்கூடிய பாவண்டா இவங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பரிதாபமா வாழக்கூடிய கடகராசி அன்பு சொந்தங்களே, உனக்காவது தெரியுதேமா என் கஷ்டம். கடகராசி ஏங்க இப்படி கண்ணீர் வடிக்க வைக்கிறீங்க? உங்களை நம்பிதானே அவங்க எவ்வளவோ விஷயங்கள் செய்யறாங்க, எவ்வளவு விஷயங்களை விட்டு கொடுக்கறாங்க. குடும்பம் குடும்பம்னு பாசம் பாசம்னு சொல்லிட்டு கூட பிறந்தவங்க இருந்து பெத்தவங்க இருந்து எல்லாருக்காகவும் நல்லது நினைக்கிற இவங்களுக்கு ஒரு சதவீதம் கூட யாரும் நல்லது நினைக்க மாட்டீங்களா? இவங்க வாழ்க்கை முழுக்க பாசத்துக்கு ஏங்கி ஏங்கியே செத்துருவாங்க போலயே. இந்த தெய்வத்துக்கு கூட கண்ணிலையா? எவ்வளவுங்க கஷ்டப்படுறது இந்த கடகராசி மட்டும். இன்னைக்கு மாறும் நாளைக்கு மாறும், எவ்வளவுதான் சகிச்சுக்கிட்டு போறது இல்லையா? இப்படிப்பட்ட மன அழுத்தத்தை கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களே, இந்த பதிவு நிச்சயமா சத்தியமா உங்களுடைய அந்த மன அழுத்தத்தை வெளிக்கொண்டு வரும். வெளிக்கொண்டு வரும்னாக்கா இன்னும் கஷ்டப்படுத்தும் நினைக்காதீங்க, அது உங்களை விட்டு விலக்கி வைக்க போகுதுங்க. எந்தெந்த ஒரு கஷ்டமும் உங்களை வந்து பாதிக்காத வகையில உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு. குறிப்பா தீப திருநாள்ல இருந்து உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாய் இருக்க போகுது. குரு பகவானுடைய அனுகிரகத்தால பிறந்தவங்க நீங்க. குரு பகவான் எப்பவும் உங்களுக்கு துணை தான். சில காலமா அவரால் உங்களுக்கு ஒன்னும் பண்ண முடியாம இருந்துச்சு. பட் இப்போ இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு தீபாவளி திருநாள்ல உருவாகும் சூரியன் மற்றும் குருவின் கேந்திர திருஷ்டி யோகம் உங்களுக்கு சிறப்பா ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இருண்டு போன வாழ்க்கை சூரிய பகவானாலையும் குரு பகவானாலையும் வெளிச்சமாக மாறப்போகுது. உங்களால பல பேர் வாழ்ந்திருப்பாங்க. ஆனா அந்த பல பேரும் உங்களை வந்து பதம் பார்த்திருப்பாங்க. பல துரோகங்களை தாங்கிக்கிட்டு என்னடா பண்றது, இந்த வாழ்க்கை இப்படி நம்மளை வந்து சோதிக்குது அப்படின்னு பல நாள் அழுது இருப்பீங்க. இந்த நிமிஷம் கடகராசி பத்தி பேசும் பொழுது எங்களுக்கே ஒரு மாதிரி அழுத்தம் வருது. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களுடைய கஷ்டங்கள் அதிகம். இப்போ கேட்பீங்க, அப்படி கூட இருக்குமா? கண்டிப்பா எங்க கையில ஒரு ஜாதகம் வருது அப்படின்னாக்கா அந்த ஜாதகத்துடைய தாக்கம் எங்களுக்கும் உண்டு, புரியுதுங்களா? அதை பேசும் பொழுது அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் எங்களுடைய மனநிலையுமே தாக்குங்க. சொல்ல போனா ஒரு சில ஜாதகங்களை நாங்க கையில வாங்குறப்போ அது சொல்ல விடாம தடுக்கும், எங்களுக்கே உடல் ரீதியா ஒரு மாதிரி தோன்றும். அது போலதான் கடகராசிக்கு இப்ப இந்த பதிவு பண்ணும்போது நமக்கு ஒரு மாதிரி அழுக்குதுங்க.
மனசு வந்து குமுறுது. பச்சை பிள்ளைங்க இவங்க, இது வந்து சத்தியம்ங்க. இவங்களுக்கு சூதுவாது தெரியறது கிடையாது. பேசுவாங்க, நல்லா வேக்கானமா பேசுவாங்க, எல்லாம் தெளிவா இருக்கிற மாதிரி. ஆனா இவங்களை சுத்தி இருக்கவங்க இவங்களை வந்து பகடக்காயா பயன்படுத்துவாங்க. பாசத்துக்கு அடிமை. பாசம்ங்கிற பேர்ல பல பேர் பல வேஷம் போட்டு இவங்களை வந்து சீர்குலைச்சிருப்பாங்க. எல்லா விதத்திலையுமே இது வந்து நான் குறிப்பிட்டு சொல்லல, ஒண்ணுமே இல்லை. இப்ப கையில வெறும் கையா நிக்கிறீங்க. சோ உங்களுக்கு எல்லா விதமான கஷ்டங்களையும் விலக்கி போலியான உறவுகளை புறம் தள்ளி வாழ்க்கை தீப திருநாள்ல இருந்து சிறப்பா அமைய போகுது. ஓகேவா? சோ கடகராசியை பொறுத்த வரைக்கும் மனசால வாழ்றவங்க, மனசுல மட்டும்தான் இவங்க கற்பனையில வாழுவாங்க. இப்படி இருந்தா நல்லா இருக்கும்ல, இப்படி அவங்க பார்த்துப்பாங்கல்ல, இப்படி கற்பனை. ஆனா நிஜத்துல ஒரு பர்சன்ட் கூட இவங்களுக்கு நல்ல பாசம் கிடைச்சது கிடையாதுங்க. கடந்த சில வருஷமா இன்னும் இவங்க அடையாளமே பாசம், பரிவு, குடும்பம், இது மட்டும்தான் இவங்களுடைய அடையாளம். இது மட்டும்தான் இவங்க உலகமா வச்சு வாழ்றாங்க. ஆனா கடந்த சில வருஷம் என்ன நடக்குது அப்படின்னா அந்த பாசத்துக்காகவும் பரிவுக்காகவும் பதிலா துன்பமும் மன அழுத்தமும் தான் கிடைச்சிருக்கு இல்லையா? மனசே வந்து களைச்சு போச்சு, நம்பிக்கை தொலைஞ்சு போச்சு, ஒரு மாதிரி இருக்கு, இருண்ட காலமா இருக்கு. ஆனா இனி அந்த இருண்ட காலம் முடிவடையுது. ஏன்னா அந்த தீபாவளிங்கிறது உங்களுக்கு சாதாரண பண்டிகை இல்ல, அது உங்க வாழ்க்கைக்கு வெளிச்சம் தரப்போகும் ஒரு அதிர்ஷ்ட நாள். இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு சூரியனும் குருவும் ஒரே கேந்திர கோணத்துல பார்வையை கொடுக்கறாங்க. இதுதான் கேந்திர திருஷ்டி யோகம். சூரியன் அப்படின்னா என்னங்க? அதிகாரம், ஒளி, ஆற்றல், கருணை, ஞானம், ஆசீர்வாதம், தெய்வீக வழிகாட்டல். இந்த இரண்டு சக்திகளும் ஒரே நேரத்துல உங்க வாழ்க்கையில இணைஞ்சிருக்குன்னா என்ன ஆகும் சொல்லட்டுமா? இருட்டில் இருந்தவங்களுடைய மனம் வெளிச்சத்தை பார்க்கும். தடைகள் இருந்தவங்க வாழ்க்கை பாதையை இப்போ சீரான சரியான பாதைக்கு போகும். மனசு சொல்லக்கூடிய கனவுகள் எல்லாமே இப்ப நிஜமாகும். சொல்ல போனா உங்களுக்கு தீபாவளி பரிசு காத்துக்கிட்டு இருக்குங்க. வெற்றியும் வெளிச்சமும் சேரக்கூடிய தருணமா இந்த தீப திருநாள் உங்களுக்கு வரப்போகுது. இப்போ பலருக்கும் தோணக்கூடிய விஷயம் என்னன்னா, அது சரி, இந்த கேந்திர யோகம்னா ஃபர்ஸ்ட் என்ன, இது என்ன மாதிரியான சக்தியா இருக்க போகுது, அதுவே எனக்கு தெரியாதே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இது வந்து ஜோதிட ரீதியான விஷயங்கள் சரிங்களா? கேந்திரம் அப்படின்னாக்கா வாழ்க்கையின் நான்கு மூலை திசைகள். அந்த நான்கு அப்படின்னா என்னன்னா தன்னம்பிக்கை, குடும்பம், உறவுகள், தொழில். இந்த நான்கு திசைகள்ல சூரியனும் குருவும் ஒரே கோணத்துல பார்வையை கொடுக்கறாங்க. அதாவது பிரபஞ்சத்துடைய ஒளி, ஞானம் இரண்டும் சேர்ந்து உங்க வாழ்க்கையுடைய நான்கு திசைகளையுமே ஒளியால நிரப்ப போகுது, வெளிச்சமா இருக்கும். சூரியன் துலாம் ராசியில இருக்காருங்க. அது உங்களுக்கு நான்காம் பாவம். அது வந்து என்ன குறிக்குது? வீடு, மன அமைதி. அடுத்து குரு பகவான் எங்க இருக்கார்? ரிஷபத்துல இருக்கார். அது உங்களுக்கு பதினோராம் பாவம். நட்பு, குழந்தை பேரு, ஆதரவு, கனவை நிறைவேற்றும். இந்த தொண்ணூறு டிகிரி கோண பார்வை அப்படிங்கிறது இந்த கேந்திர திருஷ்டி யோகம் உங்களுடைய வாழ்க்கையில ஒளியையும் தரப்போகுது, வளர்ச்சியையும் தரப்போகுது. சோ கடகராசிக்காரங்க மாற்றத்தை உணர வைக்க ஒரு தொடக்கமா வந்துருச்சு. நீங்க இதுவரைக்கும் எதெல்லாம் தாங்குனீங்களோ, எதெல்லாம் துன்பமா அனுபவிச்சீங்களோ அது எல்லாமே இப்போ ஒரு தெய்வீக முடிவுக்கு வரப்போகுதுங்க. குருவின் பார்வை உங்களுக்கு நட்பேறு பாவத்துல இருக்கிறதால உங்க மனசுல இருந்த தடைகள் எல்லாமே நீங்க போகுது. சூரியன் உங்க மன அமைதிக்காக இருக்க போறார். நான்காம் பாவத்துல சூரியன் இருக்கிறது மனசுக்கு மீண்டும் வெளிச்சம் கிடைக்க போகுதுங்க. உற்சாகமா இருக்க போறீங்க. இதுக்காகவே சொல்றேன், கடகராசிக்காரர்களுக்கு இது ஒரு புதிய பிறப்பு மாதிரினே சொல்லலாம். குடும்ப ரீதியா, தொழில் ரீதியா, பொருளாதார ரீதியா, உறவுகள் ரீதியெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு உயர்வை நோக்கி நகர்த்த போகுதுங்க. சரி, இப்போ இந்த சூரியன் குரு கேந்திர திருஷ்டி யோகம் கடகராசிக்காரர்களுக்கு எந்தெந்த துறைகள் வாரியா எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அதை பார்க்கலாங்களா? இப்போ மன அமைதியை, குடும்ப பலன், தொழில் பலன், தெய்வ வழிபாடு, பரிகாரம் எல்லாத்தையுமே வந்து தெளிவா பார்த்துருவோம். இப்போ கடந்த சில வருஷமா மனசுல நிறைய சுமையோடு இருந்தீங்க இல்லையா? மன அழுத்தம், பொருளாதார பிரச்சனை, உறவுகள்ல குழப்பம் எல்லாமே ஒரே சமயத்துல உங்களை புடிச்சு அழுத்தி இருக்கும், கழுத்தை நெரிச்சிருக்கும். என் வாழ்க்கையே விட்டுட்டு போயிடலாம், எங்கேயாச்சும் போயிடலாம், கண்ணுக்கு மறவா இல்ல முடிச்சுக்கலாமா அப்படின்னு கூட யோசிச்சிருப்பீங்க. ஆனா இப்போ இந்த ஒளியின் திருவிழாவான தீபாவளி நாள்ல வெளிச்சத்துடைய பண்டிகை தான். அந்த நாள்ல இருந்துதான் உலகத்துடைய வாழ்க்கை பிரகாசிக்க போகுதுங்க. இந்த யோகம் உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு அதிசயமா திருப்பமா மாறப்போகுது. இது ஏன் இவ்வளவு தூரம் அழுத்தமா திருத்தமா சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா, உங்களுக்கு நான் நம்பிக்கையை விதைக்கிறீங்க. நம்பிக்கை இல்லாம இருக்கீங்க, இது சத்தியமா உங்களை வந்து மாத்துங்கிறத நான் உணர் உணர்த்துறேங்க. தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. இது உங்களுக்கு உங்களுடைய உற்சாகத்துக்கு ஒரு தூண்டுகோலா இருக்கும். தெய்வம் உங்களுக்கு என்ன கொடுக்க போகுது, தீப திருநாள்ல இருந்து உங்களுடைய அமைப்பு எப்படி மாறுது, நீங்க எந்த அளவுக்கு நல்லா இருக்க போறீங்க தெரிஞ்சுக்கோங்க. உங்களை நல்லா இருன்னு யாரும் சொன்னது கிடையாது. நீங்க ஆனா எல்லாரும் நல்லா இருங்க நல்லா இருங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களை யாரும் ஒரு நாளும் மனசார வாழ்த்துனது கிடையாது. பொய் பித்தலாட்டம், சூதுவாதி, இதனாலேயே சூழ்ச்சியில மாட்டிக்கிட்டு ஒரு மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அந்த கஷ்டங்கள் எல்லாமே மாறப்போகுது. இனி யார் என்ன நினைச்சாலும் உங்களை வந்து தடுக்க முடியாது, வெல்ல முடியாதுன்னு நான் சொல்றேன். புரியுதுங்களா? இப்ப இந்த கேந்திர திருஷ்டினாக்கா பார்வைங்க, கண் திருஷ்டின்னு சொல்றோம் இல்லைங்களா? கண் பார்வை பொல்லாத கண்ணுப்பான்னு சொல்றோம். அது போல சூரியன் அதிகாரம், குரு ஞானம், இவருடைய பார்வை ஒரே கோணத்துல கேந்திர திசையில சந்திக்கிறப்போ அது வாழ்க்கையில சமநிலையை கொடுக்குதுங்க, வளர்ச்சியை கொடுக்குது, நம்பிக்கையை கொடுக்குது. சோ இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகக்கூடிய இந்த கேந்திர திருஷ்டி யோகம் மிகப்பெரிய ஆற்றல் மாற்றம் கடகத்திற்கு. ஓகேவா? கடகத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்களை வாழ்த்துறீங்க அப்படின்னா மனசார வாழ்த்துவாங்க. இவங்க ஒருத்தவங்க கிட்ட பேசுறாங்க அப்படி மனசார பேசுவாங்க. இவங்க ஒருத்தவங்களை அண்ணா தம்பின்னு கூப்பிடுறாங்க அப்படின்னாக்கா கூட பிறந்த உறவையும் தாண்டி மேன்மையான ஒரு உறவை வைத்து கொடுங்க. அதாவது தூய்மையான உள்ளத்துக்கு சொந்தக்காரங்க கடகராசிக்காரங்க. ரொம்ப அழகா இருப்பாங்க. நேர்த்தியான உடை உடுத்த கூடியவங்க. உங்களுக்கு இந்த யோகம் வந்து முக்கியமா மூணு மாற்றங்களை தரப்போகுது. குடும்ப அமைதி திரும்பும். வீட்டுல இது நாள் வரைக்கும் அந்த சின்ன சின்ன சிக்கல்கள் எல்லாம் பெரிய பெரிய சண்டை சச்சரவு, பிரிவுகள், மனக்கசப்புகள் எல்லாமே தீரப்போகுது. பழைய உறவுகள் மீண்டும் சேரப்போகுது. இரண்டாவது, பொருள் வளம் அதிகரிக்கும். பதினோராம் பாவத்துல குரு இருப்பதால் நல்ல பேரு, பணவரவு, உங்களுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெருகும். மூன்றாவது, மன அமைதி. நான்காம் பாவத்துல சூரியன் இருக்கிறதால உங்களுடைய மனசுல தன்னம்பிக்கை ஊற்றாகும். நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் பலிக்க ஆரம்பிக்கும். நீங்க சொன்னா அது நடக்கும். தெய்வீக அனுகூலத்தோடு நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் கண்டிப்பாக பலிக்கும். உங்களுக்கு அது பலிக்குதோ இல்லையோ, ஆனா நீங்க ஒருத்தவங்களுக்கு சொன்னா அது பலிக்கும். நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்க, தெய்வம் போலதான் நான் சொல்லணும்னா கடகராசி வந்து கடவுள்னு கூட சொல்லலாம். இல்ல கடுகளவு கூட யாருக்கும் தீங்கு நினைக்க மாட்டாங்க. இதை தாண்டி இன்னும் ஏழு முக்கியமான மாற்றங்கள் உங்களுக்கு சொல்றேன். பொருளாதார பலனே வந்து பாத்தீங்கன்னா பண வரவு அதிகமாகுது, சேமிப்பு உயருது, சொத்து தொடர்பான விஷயங்கள்ல இருந்த தங்கு தடை தாமதம் எல்லாமே சீராகுதுங்க. கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சிட்டு இருக்கீங்களா, அதெல்லாம் ஒண்ணு ஒண்ணும் இல்ல, தன்னால வந்து உங்க சொத்து உங்க கைக்கு வந்துரும், உங்களுக்கான பங்கு உங்க கைக்கு வந்துரும். நல்ல முன்னேற்றம், நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, நகை நட்டு வாங்குவீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. வீட்டுல மகிழ்ச்சி தங்கும். வீட்டுல நீண்ட நாளா இருந்து வந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் எல்லாம் முடிவுக்கு வருது. சூரியனுடைய ஒளி குடும்பத்துல ஒற்றுமையை கொடுக்குது. குழு குதூகலமாய் இருப்பீங்க. நிறைய நல்ல காரியங்கள் நடக்கும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாம் அற்புதமா நடக்கும். அடுத்து உறவுகள், பழைய நண்பர்கள் மீண்டும் தொடர்பு கொள்வாங்க. திருமண யோகம் தாமதமாயிட்டு இருந்துச்சு இல்லையா, இப்போ திருமண யோகம் கைகூடி வருது, சரியான நேரம் இது. அடுத்து தொழில் ரீதியா வேலையிலும் சரி தொழிலையும் சரி மதிப்பு உயர்வு, புதிய திட்டங்களுடைய சேர்க்கை, புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கிறது. உங்க திறமை எல்லாமே வெளிச்சத்துக்கு வரப்போகுதுங்க. திறமையை நீங்க வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடிய நேரம் இது. அடுத்ததாக மாணவர்களுக்கு கல்வியில அதே போட்டி தேர்வுகளுக்கு தயாராகிறீங்க அப்படின்னா சிறப்பான பலன் உண்டு. குரு பார்வை அறிவு மற்றும் நினைவாற்றல் இரண்டையுமே வலுப்படுத்துது. சோ இந்த இடத்துல எங்கேயுமே நீங்க வீக் ஆக மாட்டீங்க. சுகஸ்தானம், அது குழந்தைகளுக்கெல்லாம் வந்து வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூர் வந்து படிச்ச படிப்பு உயர்வான படிப்பு படிக்கிறதுக்கு வாய்ப்பு அமையுதுங்க. ஆராய்ச்சி துறைகள் எல்லாம் வெற்றி உண்டுங்க. போட்டி தேர்வுகள் எல்லாம் அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க தாங்க அரசு அதிகாரினா கண்மூடித்தனமா யாரையும் நம்ப வேண்டாம். எப்பவும் போல சிறப்பா உழைங்க. குரு பார்வை உங்களை வந்து உயரத்துக்கு கொண்டு போய் வச்சிரும். அதிகார தோரணையில மனநிலையை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தினுடைய வருத்தங்கள் எல்லாமே மறையுதுங்க. தியானம், யோகா, ஆன்மீக புத்தகங்கள் வாசிப்பு வழியாக புதிய தெளிவு கிடைக்கும். மனசு வந்து தெய்வத்தின் பக்கம் சாஞ்சிருச்சு. ஆல்ரெடி ஆன்மீகவாதிகள் நீங்க. தனக்கு துரோகம் செஞ்சா கூட திட்டாத தெய்வம் போலதான் இருக்கீங்க இல்லையா. அடுத்து ஆரோக்கியம், நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த மன அழுத்தம் குறையுது. உற்சாகம், நம்பிக்கை மீண்டும் திரும்புதுங்க. இந்த கடகராசி வந்து பாத்தீங்கன்னா கஷ்டம் வந்துச்சுன்னா உட்கார்ந்து ஒண்ணு அழுவாங்க, அழுதுட்டு தூங்கி எந்திரிச்சு அது முடிஞ்சு போச்சு, இவங்களால மத்தவங்களை நம்ம கஷ்டப்படுத்திட்டாங்க, அவங்கள திட்டலாம், அவங்கள ஏதாவது செய்யலாம் அப்படி கூட வராதுங்க. சட்டுன்னு கண்ணுல தண்ணி வந்துடும். நல்லவங்களுக்கு மட்டும்தான் கண்ணீர் வரும். கடகராசி ரொம்ப ரொம்ப நல்லவங்க, கடவுளால ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. எந்த ஒரு சின்னதா ஈ எறும்பு கூட துரோகம் நினைக்காத உண்மையான உள்ளத்துக்கு சொந்தக்காரங்க. அட என்னமா நீ, அப்ப என்ன மத்த ராசிக்காரங்க பொய்யா பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அப்படி கிடையாதுங்க. இவங்களால வந்து பாத்தீங்கன்னாக்கா பொய்யை வந்து ரொம்ப நேரம்லாம் காப்பாற்ற முடியாது. இவங்க நினைக்க மாட்டாங்க, மத்தவங்களுக்காக காப்பாத்துறதுக்கு போய் சொல்ல நினைப்பாங்க.
ஓகேங்களா? வெளியே காட்டி கொடுத்துருவாங்க, இவங்க கண்ணே காட்டி கொடுத்துருவாங்க, அந்த மறைக்க தெரியாது. ரொம்ப அற்புதமான ராசிங்க இவங்க. இவங்களை பத்தி பேசுறதே பெருமைதான். ஸோ இப்படிப்பட்ட kadagam என்ன மாற்றம் வரப்போகுது நான் சொல்லியிருக்கேன். கடந்த கால கஷ்டங்கள் எல்லாம் எப்படி இருந்துச்சு, அது எப்படி நீங்க போகுது அப்படின்னாக்கா, கடந்த ரெண்டு மூணு ஆண்டுகளுக்கு ரொம்ப கஷ்டம் இல்லாம, அதுக்கு முன்னாடி இருந்தே பயங்கரமான கஷ்டப்படுறேன். குறிப்பிட்டு சொல்றேங்க, ரெண்டு மூணு வருஷமா ரொம்ப கஷ்டம். குடும்பத்துல குழப்பம், குடும்பத்துல சண்டை சச்சரவு, குடும்பத்துல பிரிவு, நீ என்ன நான் என்ன, அதே போல பொருள் பற்றாக்குறை, பண கஷ்டம், மன கஷ்டம், மன அழுத்தம், உறவுகள்ல பிரிவு, எல்லா சங்கடத்தையும் ஒரே சேர அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா இப்போ குரு உங்களுக்கு பதினோராம் பாவத்துல இருக்கிறதால நீங்க எதிர்பாராத அளவுக்கு ஆதரவை பெற போறீங்க, அன்பை பெற போறீங்க. உங்களை கடைசி நேரத்துல வெற்றியால எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க. உங்களை எல்லாரும் நினைச்சிருப்பாங்க, இதெல்லாம் என்னத்தை சாதிக்க போகுது, இதெல்லாம் என்ன போய் வாழ போகுது, இப்படியெல்லாம் பேசியிருப்பாங்க, அசிங்கப்படுத்தி இருப்பாங்க, அவமானப்படுத்தி இருப்பாங்க, ஒதுக்கி இருப்பாங்க. கடைசி நேரத்துல அப்படி வந்து கெத்தா நின்றுப்பீங்க. ஹீரோ என்ட்ரி மாதிரி, ஹீரோயின் என்ட்ரி மாதிரி கெத் மொமெண்ட் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்க. எல்லாம் வாயடைச்சு நிப்பாங்க, என்னடா அது அப்படிங்கிற மாதிரி. இவங்களா இப்படி, இவனா இவளான்னு பேசுறாங்க, இவங்களா இப்படி கை கட்டி வாய் பொத்தி ரொம்ப ஒரு மாதிரி நிற்கக்கூடிய காலம் கூடிய விரைவில் வந்து மற்றவங்களுக்கு வரப்போகுதுங்க. உங்களை பார்த்து அவ்வளோ தூரம் ஆச்சரியப்படுவாங்க. தீப திருநாள் இருந்து நம்ம தான் தீபாவளி நமக்கு தான் அப்படிங்கிற மாதிரி. சரிங்களா? நீங்க எப்பெல்லாம் என்னால முடியுமான்னு யோசிக்கிறீங்களோ அப்பெல்லாம் பிரபஞ்சம் சொல்லு உன்னால முடியும், நான் உனக்கு துணை இருக்கேன்னு சொல்லி. சரியா? என்ன வேணா நினைங்க, உங்களுடைய நல்ல மனசுக்கு நீ நடக்கிறது எல்லாமே, நீங்க நினைச்சது எல்லாமே நிஜமாக போகுது. நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ நீங்க நினைங்க, அது பிரபஞ்சம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். நீங்க நினைக்கும் நினைங்க, பிரபஞ்சம் அது உங்களுக்கு முடிச்சு வைக்கும். தெய்வ அனுகூலம் துணை இருக்கு. இனி யாராலையும் உங்களுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. மன ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, எங்கேயுமே உங்களை வந்து தொல்லை பண்ண முடியாது. இதுலயே கடகராசி ஆண்களுக்கு தொழில பதவி உயர்வு கிடைக்கும், புதிய பொறுப்புகள் இருக்கும், வீட்டுல தந்தையாக கணவராக மரியாதை உங்களுக்கு அதிகமாகுது. பெண்களுக்கு வீட்டுல அமைதி, குழந்தைகளுடைய வாழ்க்கையில முன்னேற்றம், கணவர் பக்கம் ஆதரவு, தாயாருக்கு ஆரோக்கியத்துல மேம்பாடு, இப்படி சிறப்பா இருக்குங்க. மாணவர்களுக்கு குருவின் பார்வை கல்வி பாவத்தை வலுப்படுத்துறதுனால வெளிநாட்டு கல்விக்கு வாய்ப்பு இருக்குங்க. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிறவங்களுக்கு அரசு அதிகாரிகளாக கண்டிப்பா பதவியை ஏற்பீங்க. அதே போல வணிக மற்றும் தொழில் நபர்களுக்கு புதிய ஒப்பந்தம், வணிக விரிவாக்கம், பழைய கடன்கள் தீரும். சோ இப்போ நான் சொன்ன இந்த கேந்திர திருஷ்டி யோகத்தினுடைய பலன்கள் முழுசா கடகராசி அனுபவிக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் பூஜை, தெய்வ வழிபாடு. கடகத்திற்கு ஆதிக்கம் சந்திரனுங்க. அதனால சந்திரனுக்கு நெருங்கிய தெய்வங்கள் அம்பிகை, சிவபெருமான், விஷ்ணு பகவான். திங்கட்கிழமைகள்ல ஓம் நம சிவாய சிவபெருமானை வணங்கி இந்த நூத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை ஜெபிக்கணுங்க. வியாழக்கிழமைகள ஓம் பிரகஸ்பதியே நமக இந்த மந்திரத்தை குரு பகவானை வணங்கி நூத்தி எட்டு முறை ஜெபிக்கணும். அதே போல திங்கள் மற்றும் வியாழக்கிழமைகளை அன்னதானம் பண்ணுங்க. உங்களால முடிஞ்சா எத்தனை பேருக்கு கொடுக்க முடியுமோ உணவு கொடுங்க, ரொம்ப நல்லது. அதே போல திங்கட்கிழமைகள்ல வெள்ளை நிற ஆடைகளை தானம் செய்தால் ரொம்ப சிறப்பு. துறவிகளுக்கோ இல்ல இல்லாத ஏழை எளிய மக்களுக்கோ குறிப்பா குருவுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கிறதுக்கு குழந்தைகளுடைய படிப்புக்கு உதவி பண்ணுங்க. படிப்புக்கு முடியாம கஷ்டப்படுறாங்க பாத்தீங்களா ஏழை குழந்தைகள், அவங்களுடைய பதி படிப்புக்கு வந்து உதவி பண்ணுங்க.
நோட்டு புத்தகத்துக்கு உங்களால முடிஞ்ச உதவிகள். ஆனா kadagam வந்து கொடுக்க கொடுக்க சிறப்பா இருப்பீங்க, மேன்மை வந்துகிட்டே இருக்கும். உங்க வாழ்க்கை வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. இனி பேரும் புகழும் உங்களை வந்து சுத்தி சூழ்ந்து நிக்க போகுது. இது நாள் வரைக்கும் பொறாமையால எல்லாரும் உங்களை சுத்தி நின்னாங்க, இனி புகழ்ச்சியால எல்லாரும் உங்களை சுத்தி நிக்க போறாங்க. அதே போல கோவில் வழிபாடு வழிபாடு ஆலயம் போயிட்டு நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா சிதம்பர நடராஜர் ஆலயம், ஆலங்குடி குரு பகவான் ஆலயம், இந்த இரண்டு இடங்கள் உங்களுக்கு மிக சிறப்புங்க. வீட்டு பூஜை வழிபாடு அப்படின்னாக்கா அனுதினமும் சிவனை வழிபாடு செய்யணுங்க. குறிப்பா செவ்வாய்க்கிழமைகளை முருகன், புதன்கிழமைகளை விஷ்ணு, வியாழக்கிழமைகளை குரு பகவான், ஞாயிற்றுக்கிழமைகளை சூரிய பகவான். கண்டிப்பா வியாழக்கிழமையில ஞாயிற்றுக்கிழமைகளை நீங்க மறக்கவே கூடாதுங்க. ஏன்னா இவங்களாலதான் இந்த கேந்திர திருஷ்டி யோகமே உங்களுக்கு வந்து பலித்தமாகுது. சோ இந்த இரண்டு கிரகங்களும் தந்த இந்த பலன்கள் உங்களுக்கு பல மடங்கு பெருக நீங்க கட்டாயம் இவங்களை வழிபாடு செய்யணும். அனுதினமும் சூரிய பகவான் கிட்ட ஒரு நமஸ்காரம் செய்தால் உங்களுக்கு இன்னும் மேன்மையான பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. அதே போல வீட்டுல காலை மாலை இரு வேளையுமே வீட்டுல தீபம் ஏத்துங்க, தீப தூப ஆராதனை காட்டுங்க. உங்களால முடிஞ்சா எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணாலும் சரி சிறப்பா பண்ணுங்க. நாளும் பொழுதும் நல்லதாகவே உங்களுக்கு தொடங்குது, நல்லதாகவே முடியும். இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு கண்டிப்பா தீர்வு வந்துருச்சு. கடந்த சில வருஷமா நிழல் மாதிரி நடந்தீங்க, இருக்கே ஆனா இல்ல அப்படிங்கிற மாதிரி நடைப்பிணமா வாழ்க்கை இருந்துச்சு. ஆனா தீப திருநாள்ல இருந்து உங்களுடைய வாழ்க்கை ஒளிர போகுதுங்க. குருவின் ஞான பார்வையும் சூரியனின் ஒளியும் சேரும்போது கடகராசியுடைய மனம் ஒளிரும், வீடு ஒளிரும், வாழ்க்கை ஒளிரும். புரியுதுங்களா? இந்த பதிவு நிறைவா இருக்குங்க. அது சொல்லக்கூடிய எனக்கே இவ்வளவு நிறைவா இருக்குன்னா கண்டிப்பா கேட்கக்கூடிய கடகராசிக்குமே இன்பமா இருந்திருக்கும், ஒரு மாதிரி தெம்பு வந்திருக்கும், மனசுக்கு நிறைவை கொடுத்திருக்கும். கண்டிப்பா நான் சொன்ன எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு கூடிய விரைவில் பலிக்க போகுதுங்க. ஸோ நீங்க கடகராசி, கடகராசியில எந்த நட்சத்திரம் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, ஏன் நான் கமெண்ட் பாக்ஸ்ல என்னுடைய ராசி என்னுடைய நட்சத்திரத்தை பதிவிடணும்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய அந்த அதிர்ஷ்ட காலம் இன்னும் ஒளிர போகுதுங்க. அதை நீங்க ஒத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறதுக்கான அடையாளமா தான் அந்த கமெண்ட் பாக்ஸ்ல எழுத சொல்றேன். ஸோ எனக்கு ஒருத்தவங்க ஒரு வரம் கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா ரொம்ப நன்றி கடவுளே அப்படின்னு நீங்க நீங்க எடுத்துக்கிட்டது எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு அர்த்தங்க. அதே போல இந்த பலன்கள் எல்லாம் உங்களுக்கு பலிக்கிறதுக்காக மட்டும்தான் நான் சொல்றேன். இது உங்களுடைய ஆத்மார்த்தமான ஒரு வழிபாடோட இந்த நான் கடகராசி இந்த நட்சத்திரம் அப்படின்னு எழுதுங்க. நல்லதே நடக்கட்டும். kadagam உங்களுடைய வீடு ஒளியோட உங்களுடைய மனசு அமைதியோட நிறையட்டும்ங்க. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம். கண்ணா வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். இப்பவே சொல்லிடுறேங்க, தீப திருநாளுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையே வளமாக மாறப்போகுது. ஓகேங்களா? வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கெட்டியா பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.